ஹலோ, ஹாய், வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. 12ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. பின்னுக்கு தெரியுதா? கிடு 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 லைட் அடிக்குது. ஓகே, ஸோ ஒரு புது வீடியோவோட உங்களோட ஜாயின் பண்ணியிருக்கிறேன். எங்கண்ட சுத்துமாத்துவோட அவருடைய ஒரு வீடியோக்கு ஒரு அவருடைய முகப்புத்தக பதிவுக்கு இன்னொரு எதிர்கருத்து ஒன்று விடாட்டி சரியில்லை தானே. அறிக்கை ஒன்று விடாட்டி, முந்தி அறிக்கை வர்றது வந்து பேப்பர்ல கொடுக்கணும், இப்போ அறிக்கை வர்றது யூடியூப்ல. அது நான் தான் ட்ரெண்ட் ஆகியிருக்கேன். இனி எங்கட அண்ணன் கொஞ்ச நாள்ல போடுவீங்க. பார்த்தா ரஜீவன் எம்பி கூடயே பிடிச்சொன்னு ஹெல்மெட்டை கையில் வச்சோன்னு தெரியல. அப்புறம் பார்த்தா அங்க ஒருத்தர் ஹெல்மெட்டா சோல்டரான்னு தெரியாது லைவ் போட்டு கொண்டிருக்காரு மழைக்கு நனைஞ்சோண்டு. ஸோ இவ தான் மழைக்கு நனைஞ்சோண்டு எம்பியா வேலை நம்ம பார்த்தீங்க தானே. நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் அப்படி தான் இருக்கோம். <laughs> கம்ஸ் பைட்ஸ் எங்களோட சுத்தமாத்த ஐயா அவரை கதை ஒன்றை விட்டுருக்கார். பார்த்துட்டீங்களே நீங்க? இப்போ அவரோட முகப்புத்தகத்தை இருக்கா, நான் அதை பார்க்கல. இருந்தால் முடிஞ்சு அதில் ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு போடுறேன். I don't think I can find it. என்ன சொல்லியிருக்காருண்டா, மலையக மக்கள் அனைவரையும் வடக்கு கிழக்குல குடியேறுமாறு அன்போடு அழைக்கிறேன். அவருக்கே அங்க குடியேற இடம் இல்லடா. 10,000 போட்டா விழுந்திருக்கு. அதுக்கு சனம் அடிச்சு திரத்துற அளவுக்கு இருக்கிறார். அவர் அழைப்பு விடுக்கிறார், வடக்கு கிழக்குல வந்து குடியேறுங்கோண்டு மலையக மக்கள். நான் ஒரு ஜெனுயினான வீடியோ ஒன்று போட்டேன், பார்த்தீங்களே. அந்த ஜெனுயினான வீடியோ என்னண்டா, இந்த அரசியல்வாதிகள் இந்த தெரு தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு அடிக்கிற வேலையில பார்க்க வேண்டாம். புலம்பெயர் சனத்தின் காணிகள் இங்க ஒன்றும் பொழுதுபோக்குக்கு இல்லை. அது அந்த சனம் கஷ்டப்பட்டு அங்க குடியிருக்கிற இங்க வர காணி ஒரு 15 கோடி என்ற ரசம் அங்க 15 கோடி உழைக்கிறதுக்கு எத்தனை நாள் குளிருக்க பல்லடிக்கணும்னு வெளிநாட்டுக்காரன் கமெண்ட் பண்ண. ஸோ இங்க புலம்பெயர் மக்களோட காணி ஒன்றும் இங்க ஒருத்தருக்கும் ஃப்ரீ இல்லை. யாரும் உங்களுக்கு வரிய போட்டு எடுத்து சொல்லியிருந்தால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. மனோ கணேசன் அவர்களே, சும்மா சனத்தை ஏமாத்த வேண்டாம். இந்த மலையக தமிழ் சனத்தை ஏமாத்தாதீங்கடா, பொய் சொல்லாதீங்கடா கஸ்மாலங்கள். அட்லீஸ்ட் அதையாவது செய்யாதீங்கடா. நீங்க ஒரு ஆணியம் புடுங்க வேண்டாம் சனத்துக்கு. அந்த சனத்தை அப்படியே இருக்க விடுங்க. அதுகள் வேலை செய்து வேலை செய்து அதை கொழும்புக்கு வந்து கொஞ்சம் உழைச்சு தப்பட்டுமடாப்பா, விடுங்க. சும்மா அந்த மனுஷன் உங்களுக்கு எல்லாம் காணி வேணுமா? ஓம் சார். உங்களுக்கு எல்லாம் வடக்கு கிழக்குல காணி வேணுமா? ஓம் சார். உங்களுக்கு பொதுமக்களுடைய காணி, புலம்பெயர் மக்களுடைய காணி நான் எடுத்தால் நான் என்ன ஜனாதிபதி காசு இருக்கு, என்னோட வாய் இருக்கு, என்னோட வாய் இருக்கு, அப்படியே நான் என்ன போற இடத்துல என்ன வாய் திறப்பேன். எஸ் எம் விளங்குது எனக்கு. விமர்சிக்கணும்னு ஆசை, ஆனால் விமர்சிக்கிறது ஒரு தராதரம் தானே. முதல்ல டவுசரை நீட்டா அடிச்சு போட சொல்லணும். சரி, நாங்கள் அதில் பற்றி குறை சொல்ல விரும்பல. That's everyone taste. Anyway, provided that Northern East is not a place where everybody can come and bli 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 பண்ற இடம் இல்லை. Provided that. But we love the people of up country. மத்திய மலைநாட்டு மக்களை மனசோட ஆழமா காதலிக்கிறோம் நாங்கள். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. யாரும் வரலாம் வடக்கு மாகாணத்துக்கு.
முக்கியமாக வடக்கு மாகாணம் always open for you, you can come. முக்கியமா நான் முதலமைச்சரா வந்தா இந்த மலையக இதுல இருக்கிற முழு மக்களையும் கொண்டு வந்து கிளிநொச்சியிலையும் முல்லைத்தீவுலையும் கொண்டு வந்து வவுனியாவிலையும் மன்னார்லையும் நான் குடியேற்றுவேன். சரி, அதுல எந்த சந்தேகம் வேணாம். முதலமைச்சரா வந்தா இருக்கிறதுல பெரிய ப்ராஜெக்ட் அதுதான். மத்திய மலைநாட்டுல இருக்கிற இந்த கம்பெனியில இருக்கிற கேட்டதா உங்களுக்கு ஏதாவது கேட்கலையா? அவையிட்ட சொல்லுங்க, அவையே புடுங்கி தேயிலே போடட்டுமாமண்டு இந்த கம்பெனிக்காரன்லாம் உறிஞ்சிறத நிப்பாட்டட்டும். முதலமைச்சரா வந்தா that's a promise for you. I will do it, do it, do it within 5 years. One டேல இல்ல, 5 years. Okay, provided நம்மளுக்கே ஓட் வரையில, சுத்துமாத்துக்கு வவுனியாவில உங்களுக்கே ஓட் வரையில, அதுக்குள்ள யார் சொல்றோம் வாங்குவோம். இந்த ஆணி வேலையெல்லாம் வேண்டாம். சரிதானே? அரசாங்க காணி இருந்தா அது அரசாங்கம் கொடுக்கறதுக்கு we are agreed, provided every single person in the Kilinochchi and Mullaitivu district should be given a place to live, and then thereafter you can give. கதை விளங்குதா தம்பி? இதே இப்படி எல்லாம் இங்கிலீஷ்ல இடைக்கிட போட்டு அடிக்கிறேன்டா. இவனை நினைச்சு கொண்டிருக்கானாலும் இங்கிலீஷ்ல இவனுக்கு மட்டும் தான் கதைக்க தெரியும், நம்மளுக்கு மட்டும் தமிழ் மட்டும் தான் தெரியும். செம்மறி தமிழ்ல சுத்த தமிழ்ல கதைக்கிறவன் தமிழன்டா. அதை விட எங்களுக்கு நெஞ்சில் அடி சொல்லிக்க தமிழன். ஆனால் சிங்கள மக்கள் முழுக்க லவ் பண்றார்கள். நான் என்ன சொல்றேன்டா, கிளிநொச்சியில we are very welcoming everybody at any time to come and live. எப்பவுமே வந்து நீங்கள் வாழலாம், பிரச்சனை இல்லை. அரச காணியில கொடுக்கறதுக்கு we are agreed. எல்லாமே பிரிச்சு கொடுத்து நான் சொன்னேனே, சும்மா ஒரு காப்பரப்புல வந்திருக்காம 4 ஏக்கர் கேட்டு வாங்க வாரேன்டா. Okay, that is also okay, that is also allowed and happily welcomed. But ஆனா சும்மா அந்த காப்பரப்பு காணியை கொடுத்து போட்டு வந்து அதற்கு சாப்பிட வழி இல்லாம வந்து கிளிநொச்சியில விட்டு போட்டு சனத்தை ரோட்ல போய் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கெல்லாம் அரசாங்கம் செய்யறதுக்கு நான் பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன். As an MP, especially from Kilinochchi and Jaffna, I will never accept that kind of a thing in the DCG meeting. ஒரு எம்பியா never I will allow those things. ஏனெண்டா again Kilinochchi will go down in the GDP. What is GDP, buggers? GDP is called gross domestic product. So Kilinochchi தான் அபிவிருத்தி குறைஞ்ச, வருமானம் குறைஞ்ச, பிச்சை எடுக்கிற அதி குறைஞ்ச மாவட்டம். அதுக்குள்ள என்ன கொஞ்சம் கஷ்டப்பட்ட சனத்தை கொண்டு வந்து போட்டு பிச்சை எடுக்க வைக்க இயலாது. சோ கிளிநொச்சி மக்களுக்கு காணி கொடுக்கல. கிளிநொச்சி மக்கள் இப்ப இருக்கிற மலைய மக்களுடைய வம்சாவளி கிளிநொச்சி மக்களுக்கு கூட என்ன காணி கொடுக்கல. அந்த காணியில உறுதியில ஒழுங்கா கொடுங்க ஃபர்ஸ்ட். டன். அது பிறகு இந்த சனத்துக்குரிய வாழ்வாதாரத்தை செய்து போட்டு கொண்டு வந்து கிளிநொச்சியில விடுங்க. சும்மா வந்து ரோட்ல வந்து விடணும் இடம் இல்ல. 50 லட்சம் தாரன் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உருட்டி விட்டுருக்கார். இனி 50 லட்சம் கொடுக்க வழி இல்லை. சோ அடுத்த ஆப்ஷன் என்னன்னா கிளிநொச்சியில ஒரு இடத்துல வந்து ஸ்கூல்ல விட்டு போறது. மலைய மக்களுக்கு தயவு செய்து இந்த வீடியோ போட்டு காட்டுங்கோ. தயவு செய்து பத்திரமாக இருங்கோ. முட்டாள்தனமான அரசியல்வாதிகளுடைய கதையில கேட்க வேண்டாம். இன்றைக்கும் ஆட்டோட தான் போயிட்டு வரேன் நான் கார் பார்க்கறது. சரிதானே? I'm very frank politician. I have my own money, 15 million, which I am going to use it for my vehicle, and I'm going to put a lease and I'm going to have a biggest vehicle. This is my own money.
விளங்கிச்சா ராசா? 1,00,000 கிலோமீட்டர் வெசல்ல தான் நான் ஓடி இருக்கிறேன். நான் என்னுடைய சொந்த மணியில 15 மில்லியன், 1 கோடி 50 லட்சம் வச்சிருக்கேன். நான் அதில் எடுக்க போறேன். உங்களுக்கு அது யாருக்கு எந்த ஆமணம் கண்டாலும் அது எனக்கு பிரச்சனை இல்லை. இதுதான் உண்மை. எல்லாரும் கேட்பேன், டாக்டர், ஓகே டாக்டர், நீங்கள் அப்ப அந்த 1 கோடி 50 லட்சம் கொண்டு இந்த வழக்குகளை பார்க்கலாம் தானே, நீங்களே பொதுமக்களோட வழக்குகளை பார்க்குறீங்க, ஏன் உங்களோட சொந்த காசுல உங்களுக்கு வழக்குகளை போட்டு அரசியல் செய்யலாம்னு மணி கேள்வி எல்லாம் கேட்பீங்கடா. இதுதான் வெயிட் பண்றோம். அந்த 1 கோடி 50 லட்சம் என்னுடைய பிள்ளையனுடைய எதிர்காலத்துக்காக இருக்கிற கடைசி சொத்து, சரிதானே? அதுல இன்னொரு மூவபிளோ இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி என்று வேண்டி விட்டு நாளைக்கு நீங்கள் ரோட்ல சுடுவன்னு செத்தா நாளைக்கு என் பிள்ளை சாப்பிட்றதுக்கு ஒரு சொத்து இருக்க வேணும். இதுல கமெண்ட் பண்ற ஒரு நாய் கூட வாழ்க்கையில வந்து சொல்லாது தன்னுடைய இவ்வளவு காசு இருக்குன்னு. ஆனா கமெண்ட் மட்டும் பண்ணும் பெரிய மாதிரி. உங்களை கேட்டா ஏதாவது வசனம், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நீங்க சொன்னீங்க கூட வசனம் கேட்கணும் நான். So that's my own money. But இந்த வழக்குகள் எல்லாமே நான் பண்ணது பொதுமக்களுக்காக. அது வெளிநாட்டில் இருக்கிறார்கள் எத்தனையோ பேர் உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்கோம். So they will look after the court cases, don't worry. Provided. இந்த சுத்துமாத்து சொல்றார் வாங்கோண்டு. அதாவது யாழ்ப்பாணத்துல இருக்கிற, சரியா தெளிவா கேளுங்க, யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஓல்ட் பார்க்ல இருக்கிற அந்த கிரவுண்டுக்கு அவனு கதைக்கிற உங்களுக்கு ஏதாவது கேட்டிருந்தா நீங்களே ஜோதிச்சுக்கணும். செஞ்சு போட்டு வந்திருந்து கொண்டு இப்ப வாங்கோ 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 வாங்கோ, எப்படி கதை? கடும் கதை என்ன? பச்சை துரோகியில மண்ட துரோகி, தன் சுய நலத்துக்காண்டி ஒரு சமூகத்தை அழுக்கிற ஒரு கெட்ட நாதாரி நாய் தான் இந்த சுத்துமாத்து. நான் நேரம் அண்டையை கண்டு காய்ச்சினேன், நல்லூர்ல காய்ச்சினேன், சந்தோஷம். தனிப்பட்ட ரீதியில் அந்த மனுஷன்ல ஒரு கோபமும் இல்லை. இந்த மனுஷன் இந்த வீடியோ பார்க்கறது இல்லை எனக்கு தெரியாது. பர்சனலா ஒரு கோபம் இல்லை. He looks like my father exactly. To be frank, this bloody bugger is look like my father. Have no personality in such a way, but a little bit, a little bit. My father is 6 feet long, tall. Okay. அப்பா மாதிரி ஒரு சாது ஆள் கூட தனிப்பட்ட ரீதியில ஒரு கோபமும் இல்லை இந்த அல்ல கையில. ஆனால் மனுஷனை நான் மதிக்காதக்குரிய காரணம், ஒரு கேவலமா ஒரு இனத்தை அடிச்சு கொண்டிருக்கான் பாவி. அதான் சரியான கவலை. ஒரு கேவலமா ஒரு இனத்தை, ஒரு பிரபாகரன் வழி நடத்திய ஒரு இனம் இன்றைக்கு இந்த தமிழரசு கட்சி என்று சொல்லி கட்சியை நாசமாக்கி இவருடைய, மன்னிச்சு கொள்ள வேணும், இவருடைய கண்ட்ராக்ட் தமிழ் மக்களுக்கு ஒரு ஒழுங்கான கட்சி இருக்கக்கூடாதுன்றதான் இவருடைய கண்ட்ராக்ட். சரிதான்? அதான் நான் சொல்லியிருக்கேன், தமிழரசு கட்சி மக்களுடைய இதயம் போன்றது, தேசிய தலைவராக கை வேண்டி சாப்பாடு வேண்டி சாப்பிட்டபடியான்றது. ஆனா மட்டும் இப்ப இருக்கிற எல்லாம் கசு கல்லுமா, கசு கல்லு சடு கஸ்மாலம் கையெழுற எங்கே தெரியாது, வேற வேற பிரச்சனை. பட் இண்டிவிஜுவலா they are very good with me. ஆனா provided these bloody buggers are killing our people. உயிரோட உரிக்கிறாங்க தோலை. இந்த செவிந்தியர் வந்து முதலாவதுல 1600ல வந்து வாஸ்கோட காமான காலத்துக்கு முதல்ல வந்து ரெட் இந்தியன்ஸ் அமெரிக்காவில் இருந்தவங்க எங்களுடைய யூகே காரர்கள் தான் போய் அதை பிடிச்சது. எதை பிடிச்சது? அமெரிக்காவை பிடிச்சு அமெரிக்காவாக்கினது. அந்த நேரத்துல யூகே வெள்ளைக்காரன் நம்பிட்டா செவ்விந்திட்ட ஒன்றும் செய்ய மாட்டான். இதுல பிடிப்பான் தலைமையில அப்படியே ஒரு அறுவை கிரு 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 இஞ்சி வரைக்கும் ஒரு அறுவை, என்னது தோலை உரிச்சிட்டு போயிடுவான் மண்டையில உயிரோட வச்சு. எப்படி இருக்கும் அந்த வேலை தான் இந்த பயலுக்கு செய்யணும். உண்மையா மனுஷன் உண்மையா மனச்சாட்சி இல்லையோட கும்பிட்டு எல்லாம் கேட்கறது அரசியலை விடுண்டா. அந்த மனுஷனை அந்த சனத்தை விடுங்கடா. யாழ்ப்பாணத்தை கிளிநொச்சி முல்லைத்தீவு சனத்தை கொஞ்சம் டெவலப் பண்ணுவோம், புண்ணியம் கிடைக்குமாடா. எனக்கு நம்ம சிஎம் ஆசை எல்லாம் இல்லை, நீங்க சிஎம் வந்து சிஎம் போறோம்டா போங்க சார், நான் இருக்கிறேன். எனக்கு ஏதாவது கொண்டு செய்யணும்ன்ற ஒரு குட்டி ஆசை ஒன்று இருக்கு, அவ்வளவுதானே. இல்லாட்டி நான் இந்த பொலிட்டிக்ஸை விட்டு போயிடுவேன். இவருடைய மட்டக்களப்பு மேளம் இருக்காரு தானே, he's good with me. He'll always ask some question all the time. எந்த நேரம் காண்றீங்க டாக்டர், நீங்க எப்ப நீங்க இந்த பொலிட்டிக்ஸை விட்டு போறீங்க? ஸோ நாங்க பொலிட்டிக்ஸை விட்டுட்டு போகணுமெண்டே மட்டக்களப்பு வேணும் மேளமும் சுத்து மாத்தும் பார்த்து கொண்டு இங்கே சங்கு அப்படி நாங்க பொலிட்டிக்ஸ்ல இருக்கக்கூடாது என்றதற்காக மேக்சிமம் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிற இந்த கூட்டம். ஆனா என்ன கவலை என்னன்னா துளைச்சு கொண்டிருக்காங்க, சனத்தை துளைச்சு கொண்டு. இதுக்கு ஒரு சொம்பு தூக்குறதுக்கு கொண்டு தான் ஜாஃப்னா கலரியா ஜாஃப்னா கலரி இது வந்து போய் கேட்டதா கேட்டா உங்களுக்கு கேட்டா என்ன கூட்டம் இல்லை, செம்பு தூக்கி கொண்டு என்ன செய்யறேன்னு செய்து காட்டினான், அவ்வளவுதான். இப்படியான கூட்டங்கள் இருக்கும் வரைக்கும் இந்த சமூகம் மாறாது. சரியான கவலை. இன்றைக்கு ரஜீவன் கோல் எடுத்தினான். யார் ரஜீவன்னா? எம்பி ரஜீவன்னாக்கு. ஏன் கோல் எடுத்தினான்டா, 16ஆம் தேதி ஒரே நேரத்துல கொண்டே நெடுந்தீவிலையும் பிரதேச ஒருங்கமைப்பு கூட்டம், இங்க கரவெட்டியும் வல்வெட்டித்துறையும் திருப்பியும் அண்ணன் என்ன நான் என்னென்ன போறது, நான் நெடுந்தீவுக்கு பறந்து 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 போயிட்டு திருப்பி பறந்து பறந்து வாரதா என்னென்ன போறேன் ஓன் டாக்டர் சரி பிரச்சனை டாக்டர், நெடுந்தீவுக்கு ஒருத்தரம் போக மாட்டீங்க தானே நினைச்சு கொண்டு தான் நெடுந்தீவு சேம் டேல வைக்க சொல்லி சொன்னேன். நான் என்ன தயவு செய்து காலமை பின்னேரமாவது வையும் ஒண்ணு. அப்ப நெடுந்தீவுல இருந்து வரையில அது கால பின்னேரம் கால பின்னேரம் நல்ல மனுஷன் சொன்னா கேட்கும். உண்மையா வாங்க டாக்டர் சனத்துக்குரிய பொலிட்டிக்ஸ் தானே சேர்ந்து செய்வோம்னு சொல்லிக்க நான் சொன்னேன், ஓம் அண்ணே நான் இன்றைக்கு தான் மாட்டேன் இருக்கேன் உங்களோட சேர்ந்து செய்யறதுக்கு. ஆனா நீங்க என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு சொன்ன விஷயத்தை சொன்னா கேட்கும் அந்த மனுஷன். இப்ப ஒரு டிஃபரண்ட் ஒப்பீனியன் ஒன்று வந்துட்டு ஒரு விஷயத்துல இருந்தா நான் ரஜீவனை கொஞ்சம் பொறுங்க நான் சொல்ற கேளுங்கன்னா அந்த கேட்கும், திங்க் பண்ணும். The decision making is his duty, no whatever he want, he's the president of the district coordinator, district, not the district divisional coordinator committee meeting. அவர் தான் தலைவர், நான் மெம்பர், அதுல ஒரு மெம்பர் தானே. ஸோ ஆவே நான் ஒன்று கதைக்கலாம், அண்ணே விடுங்க கேட்கும் நல்ல மனுஷன். ஆனா பாவி இவன் பாவி இளங்குமரன் இருக்கான் தானே இவன்.
அப்ப என்னண்டா இங்க ஒருத்தரும் வந்து இங்க பொலிட்டிக்ஸ் இங்க இவர்கிட்ட போவாச்சம்
ஏறாது. அவே இளங்குமரனுடைய டிசிசி மீட்டிங்களுக்கு சாவச்சேரி தவிர்த்த மற்ற இடங்களுக்கு போறதுக்கு I'm very sorry, not coming, <laughs> நான் வர மாட்டேன், மன்னிச்சு கொள்ளுங்க. சரிதானே? ஆனா பிரச்சனை என்னென்றால் ரஜீவன் என்ற டிசிசி மீட்டிங் இந்த புதன்கிழமை செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஆரம்பிக்குது. நாங்கள் வாரம் அதுக்கு இந்த கார்கள் தேடி பண்றதுக்கு கார் வேண்ட போகிறோம். கண்ண பேரு கடுப்பாகும் கார் வேண்டது இப்படி ஒரு வீடியோ வேற போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. சரி, என்ன கார் வேண்ட போறோம்னா இதுல சொல்லியிருக்குன்னு பாருங்க தயவு. ஓகே, சரி, அது ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த பிரதேச அதே நேரத்துல பிரதேசியர் இல்லை, பிரதேச அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஆகவே இளங்குமரனோடையும் என்னால போயிடாது. பானுதராயசர் பாவம் அந்த போய் நான் ஒரு வசனம் கூட கதைக்கல விட்டுருக்கேன் அடிக்காம. சரி, இப்ப அடுத்த பிரச்சனை இந்த டிசிசி மீட்டிங்ல இருக்கிற இந்த சேர்மன் மேருக்கும் மற்றது இந்த செக்ரட்டரி மேருக்கு யாராவது முடிஞ்ச இந்த வீடியோல இந்த துண்டை மட்டும் எடுத்து அனுப்புங்க. இந்த டிஎஸ் மேருக்கு பார்க்க சொல்லுங்க ப்ளீஸ். தயவு செய்து 94 77 556 99 24. உலகத்துக்கே தெரியும் என்ற ஃபோன் நம்பர் 94 77 556 99 24. வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க லெட்டரை, நான் கோவிக்க மாட்டேன். அந்த வீட்டு அட்ரஸுக்கெல்லாம் போட்டு கொண்டு இருக்காதீங்க. அல்லது அப்படி தான் போடுறேன்டாலும் 80/14 KK road Jaffna வீட்டு அந்த அட்ரஸ், பழைய அட்ரஸ் இல்லை, கொக்கில் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போட வேண்டாம், அது அண்ணாவினுடையது, அவர் அங்கே ஒர்க் பண்றார். 80/14 KK road ஜெஃப்னாக்கு அந்த அட்ரஸை போஸ்ட் பண்ணி விடுங்க, புண்ணியமாக்க போகும் உங்களுக்கு. ரெண்டு, அடுத்து இந்த பிசிசி மீட்டிங் வாரத்துக்கு முன்னே தயவு செய்து பிரதேச மக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்க. 94 77 556 99 24க்கு தயவு செய்து வாய்ஸ் மெசேஜோ அல்லது மெசேஜில் வாட்ஸ்அப் பண்ணுங்க. கால் பண்ணி எல்லாம் கதைக்க சரியான கஷ்டம். சரியா? ரைட், நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம், பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும். சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.